Hi friends, welcome to our channel. நம்ம சேனலில் ஃபுல் வீடியோ அப்லோட் பண்ணி ரொம்ப நாள் ஆயிடுச்சுங்க. ரொம்ப நாளைக்கு அப்புறம் நல்ல ரோஸ் கலெக்ஷன்ஸ் இன்றைக்கி ஸ்டாக்ஸ் வந்திருக்கு. அதில் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா டச் வெரைட்டி ரோசஸ் பற்றி தாங்க. அதாவது டச் ரோஸ்னால் பார்த்தீங்கன்னா இந்த ஊட்டி ரோஸ், கல் ரோஸ்ன்னு சொல்லக்கூடிய பத்து நாட்கள் வரையும் இதழ் கொட்டாமல் கெட்டித்தன்மையோடு இருக்கக்கூடிய ரோசஸில் என்னென்ன கலர்ஸ் வந்துருக்குன்னு தாங்க பார்க்க போகிறோம். நீங்கள் இது வரையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதேமாதிரி என்னென்ன கலர்ஸ் என்னென்ன கலெக்ஷன் இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும் இன்ட்ரெஸ்ட் சொல்லுங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம ஃபஸ்ட் ஒன்றா பார்க்குறது பார்த்தீங்கன்னா அவலாஞ்சி ரோசஸ் தாங்க. அவலாஞ்சி ரோசஸ்னாலே இதழ் எண்ணிக்கை அதிகமாக இருக்கக்கூடியது, கொத்து கொத்தாக பூக்கக்கூடியது. அந்த அவலாஞ்சிஸில் நம்ம ஃபஸ்ட் ஒன்றா பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஒயிட் அவலாஞ்சி ரோசஸ் தாங்க. இந்த ஒயிட் அவலாஞ்சி ரோசஸ் பார்த்தீங்கன்னா பத்துலேருந்து பதினைந்து நாட்கள் வரையும் இதழ் கொட்டாமல் கெட்டித்தன்மையாக இருக்குங்க. அதேமாதிரி பூக்கள் எவ்வளோ பெருசாக இருந்தாலும் ஒரே கிளைகளில் ஏழு மொட்டுக்கள் எட்டு மொட்டுக்கள் பூ பூக்கக்கூடிய எபிலிட்டி உடையது. இந்த அவலாஞ்சி ரோசஸ்லேயே கிட்டத்தட்ட நாலு வெரைட்டி இருக்குது. நாலு வெரைட்டியுமே நம்ம நர்சரியில் கிடைக்குங்க. இன்றைக்கி அவலாஞ்சி கலெக்ஷனில் இந்த ஒயிட் அவலாஞ்சி ரோஸ் ஸ்டாக்ஸ் வந்திருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம செகண்ட் ஒன்னாக பார்க்குறது பார்த்தீங்கன்னா பேபி பிங்க் டச் ரோஸ் தாங்க. இந்த ரோஸோட எக்ஸாக்ட் ஐடி தெரிஞ்சவங்க கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பூக்களும் பார்த்திங்கன்னா நல்லா மெச்சூரான பிளான்ட் தாங்க. அதாவது ஒரே கிளைகளில் ஏழு மொட்டுக்கள் எட்டு மொட்டுக்கள் இருக்கக்கூடிய எபிலிட்டி உடையது. கலர் பார்த்தீங்கன்னா லைட் கலரில் வரக்கூடியது. இந்த பேபி பிங்க் ரோசஸ்லையும் நல்லா ஹெல்த்தியான பிளான்ட், சூப்பரான பிளான்ட்ஸ் இன்றைக்கி ஸ்டாக்ஸ் வந்திருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஃபேண்டா ஆரஞ்சு கலர் ரோசஸ்ங்க. இந்த ரோசஸோட ஐடி பார்த்தீங்கன்னா ராக் ஸ்டார். இந்த ரோசஸ்லேயும் இதழ்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ரோசஸில் நாற்பது ஐம்பது இதழ்கள் வரையும் கெட்டித்தன்மையாக இருக்கக்கூடியது. இந்த ராக் ஸ்டார் ரோசஸ் பார்த்தீங்கன்னா ஒரு கிளைகளுக்கு ஒரு பூ ரெண்டு பூ தாங்க பூக்கும். மற்ற ரெட்டு எல்லோ ஒயிட் மாதிரி கொத்து கொத்தாக பூக்காது. ஒரு ரோஸ் ரெண்டு ரோஸ் தாங்க பூக்கும். பட் பூக்கள் மற்ற டச்சு ரோசஸை விட இதழ் எண்ணிக்கையில் அதிகமாக இருக்கும். பூக்களும் சைஸ் பெருசாக இருக்கும். பார்க்க நட்ர நல்ல அட்ராக்டிவாக இருக்கக்கூடிய ஒரு ஃபேண்டாஸ்டிக்கான ப்ரீடு தாங்க இந்த ராக் ஸ்டார் ரோசஸ். இன்றைக்கி இந்த Fanta orange colour rock star roses நம்ம நர்சரிக்கு ஸ்டாக்ஸ் வந்திருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஸ்வீட் அவலாஞ்சி ரோசஸ் தாங்க. அவலாஞ்சி ரோசஸில் one of the best variety இதுன்னே சொல்லலாம். அதாவது பெஸ்ட்டு கலர்னே சொல்லலாம். பேல் பிங்க் கலரில் வரக்கூடியது. பூக்கள் பார்த்திங்கன்னா பார்க்குறதுக்கே ரொம்ப அட்ராக்டிவாக நல்லா அழகாக இருக்கக்கூடியதுங்க. பூக்கள் எவ்வளோ பெரிய சைஸாக இருந்தாலும் கொத்து கொத்தாக தாங்க பூக்கும். ஒரே செடிகளில் ஒரே கிளைகளில் ஏழு மொட்டுக்கள் எட்டு மொட்டுக்கள் பூத்து எட்டு மொட்டுக்களும் பூக்கள் நல்லா பெருசாக பூக்கக்கூடிய எபிலிட்டி இந்த அவலாஞ்சி ரோசஸ்க்கு இருக்குங்க. இன்றைக்கி இந்த ஸ்வீட் அவலாஞ்சி கலெக்ஷன்ஸ் நம்ம நர்சரிக்கு ஸ்டாக்ஸ் வந்திருக்குங்க.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறது பார்த்திங்கன்னா கடைகளில் ஊட்டி ரோஸ்ன்னு விற்கக்கூடிய இந்த ப்ரொப்போசல் ரோசஸ்ன்னு சொல்லக்கூடிய ரெட் ரோஸ் தாங்க. ரோசஸ்னாலே ரெட் ரோஸ் தாங்க ஃபேமஸ். அதுலேயும் ரெட் ரோஸ் பிடிக்காதவங்க யாருமே இருக்க முடியாது. அந்த ரெட் ரோஸ் கலெக்ஷன்ஸ் இன்றைக்கி நம்ம நர்சரிக்கு ஸ்டாக்ஸ் வந்துருக்குங்க. இந்த ரெட் ரோசஸும் பார்த்திங்கன்னா நல்லா பிளான்ட் ஹெல்த்தியாகவும் கொத்து கொத்தாக பூக்கக்கூடியதுங்க. அதேமாதிரி பத்து நாட்கள் வரையும் இதழ்கள் கொட்டாது. இந்த பூக்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா மைல்டான ஃப்ராக்ரன்ஸில் இருக்கக்கூடியதுங்க. பன்னீர் ரோஜா மாதிரி வாசனை இருக்காது. பட் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாகவும் பீஸ்ஃபுல்லாகவும் இருக்கக்கூடிய ஒரு ஃபேண்டாஸ்டிக்கான ரோஸ் ப்ரீடு தாங்க இந்த ரெட் ரோஸ் கலெக்ஷன்ஸ். இன்றைக்கி இந்த ரெட் ரோஸ் கலெக்ஷன்ஸ் நம்ம நர்சரிக்கு ஸ்டாக்ஸ் வந்திருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறது பார்த்திங்கன்னா எல்லோ ரோசஸ் தாங்க. அதாவது ஒவ்வொரு கலர் ரோசஸ்லையுமே ரெட் ரோஸ்னால் ரெட் ரோசஸ்லேயே நூறு விதமான கலர்ஸ் இருக்குங்க. ரெட்டில் மட்டுமே நூறு வித டிஃப்ரெண்ட்டான ரோஸ் கலெக்ஷன்ஸ் இருக்குது. அதே மாதிரி இப்போ நம்ம பார்க்குற எல்லோ ரோசஸ்லையுமே பார்த்தீங்கன்னா நூற்றுக்கும் மேற்பட்ட அதிக வெரைட்டி எல்லோ ரோசஸ் இருக்குங்க. அதில் இன்றைக்கி நம்ம நர்சரியில் வந்திருக்கிறது பார்த்தீங்கன்னா கோல்டன் எல்லோ ரோசஸ். இந்த ரோஸ் பார்த்திங்கன்னா மொட்டுக்கள் மலர ஆரம்பித்தது வந்து கடைசி இதழ் கொட்டுற வரையுமே டார்க் எல்லோவாகவே இருக்கும், கலர் ஸ்பேட் ஆகாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நாலு மொட்டுக்கள் அஞ்சு மொட்டுக்கள் ஒரே பிரான்ச்சஸில் பூக்கக்கூடிய எபிலிட்டி இருக்குது. இந்த ரோசஸ் எல்லாமே ஈஸி மெயின்டெனன்ஸ் தாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா நார்மலாக ரெட் சாயிலில் ந நட்டு வளர்த்து டெய்லியும் ஒரு முறை தண்ணீர் விட்டு மாதத்துக்கு மூணு முறை ஃபெர்டிலைசர் கொடுத்தீங்கனாலே போதும். நீங்கள் இப்போ இந்த வீடியோவில் பார்க்குற பூக்களோட சைஸ் என்னவோ இதே சைஸஸில் உங்கள் வீட்லேயும் பூக்கள் பூக்கும். அதே மாதிரி எல்லா கிளைமேட்டுக்குமே ஆப்டபுளான ப்ரீடு தாங்க இந்த டச் ரோஸ் ப்ரீடுங்கிறது. இன்றைக்கி டச் ரோசஸில் இந்த சூப்பர்பான golden yellow rose collection stocks வந்திருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறது பார்த்தீங்கன்னா இந்த டார்க் பிங்க் கலெக்ஷனுங்க. பிங்க்லேயே நிறையா விதம் இருக்குது. இந்த பூ பார்த்தீங்கன்னா நல்லா லோட்டஸ் மாதிரியே பெருசாக வரக்கூடியதுங்க. பட் இந்த டார்க் பிங்க் கலர் பார்த்தீங்கன்னா ஒரு பிரான்ச்சஸ்க்கு ஒரு மொட்டு தாங்க எடுக்கும். பிளான்ட் நல்லா ப்ரூனிங் பண்ணி நல்லா மெச்சூர் ஆனதுக்கப்புறம் ரெண்டு மொட்டுக்கள் மூணு மொட்டுக்கள் எடுக்கும். அதுக்கு மேலே பட்ஸ் வராது. இப்போ இதே ரெட் ரோசஸ் ஒயிட் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரே கிளைகளில் நல்லா மெச்சூரான பிளான்ட் நல்லா ரெண்டு வருடம் மூணு வருடம் மெச்சூர் பண்ண பிறகு பார்த்தீங்கன்னா அந்த பிளான்ட்ஸ்லாம் பத்து மொட்டுக்கள் வரையும் எடுக்கும். பட் இந்த பிங்க் கலர் பார்த்தீங்கன்னா எத்தனை வருடம் மெச்சூர் ஆனாலுமே கிளைகளுக்கு மூணு மொட்டுக்கள் நாலு மொட்டுக்களுக்கு மேலே வராதுங்க. பூக்கள் நல்லா லோட்டஸ் பட்ஸ் மாதிரி நல்லா பெருசாக வரக்கூடியது. நல்லா டார்க் கலரில் அட்ராக்டிவான ஒரு சூப்பர்பான ரோஸ் பிரீடு தாங்க. இந்த ரோஸ் கலெக்ஷன்ஸும் நம்ம நர்சரிக்கு ஸ்டாக்ஸ் வந்திருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவோட ஃபைனல் பிளான்ட்டாக ஃபைனல் கலராக நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா செர்ரி பிராண்டி ரோசஸ் தாங்க. இந்த ரோஸ் பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் ப்ரீடுங்க. அதாவது ரெண்டு மூணு கலரில் மிங்கிளில் வரக்கூடியது. வெளியில் பார்க்குறதுக்கு டார்க் ஆரஞ்சு கலர் மாதிரியும் ஹனி கலர்லேயும் உள்ளே பார்த்தீங்கன்னா டார்க் சாண்டல் கலர்லேயும் இருக்கக்கூடியது. பூக்கள் பத்துலேருந்து பதினஞ்சு நாட்கள் வரையும் கெட்டித்தன்மையாக இருக்கும். கொத்து கொத்தாக பூக்கக்கூடியது. எல்லா கிளைமேட்லேயுமே நல்லா ஹெல்த்தியாக வளரக்கூடியதுங்க. அதேமாதிரி இந்த வீடியோவில் நம்ம பார்த்த எல்லா ரோசஸுமே ஈஸி மெயின்டெனன்ஸ் தாங்க.
அதேமாதிரி இந்த செரி பிராண்டி ரோசஸும் பார்த்தீங்கன்னா மற்ற டச் பிரீடு மாதிரி கொத்து கொத்தாக பூக்கக்கூடிய எபிலிட்டி இருக்குங்க. இதழ் பார்த்தீங்கன்னா அதிக எண்ணிக்கையில் இருக்கும். ரோஸ் நல்லா மலர்ந்தாலுமே பார்த்தீங்கன்னா தாமரை மொட்டுக்கள் மாதிரி நல்லா பெரிய சைஸில் மலரக்கூடியது. நல்லா ஹெல்த்தியான பிளான்ஸாக ஸ்டாக்ஸ் வந்திருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் பார்க்குற இந்த அஞ்சாறு கலர்ஸ் மட்டும் இல்லைங்க, நம்ம நர்சரியில் நூற்றுக்கும் மேற்பட்ட கலர்களில் வெரைட்டிஸில் rose collections week by week ரெகுலராக ஸ்டாக் இதுக்கு மேலே வந்துக்கிட்டே தாங்க இருக்கும். இதுக்கு மேலே ரெகுலராக full video weekly two or three video நம்ம சேனலில் அப்லோட் பண்ணிக்கிட்டே இருக்கும். அதேமாரி நெக்ஸ்ட் வீக்கில் வந்து பார்த்தீங்கன்னா பார்சல் ஒர்க் ஸ்டார்ட் பண்ணுறேங்க. இன்றைக்கி இந்த ரோஸ் கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. இது இல்லாமல் நாட்டு வகை ரோஜா செடிகள், பட்டன் வகை ரோஜா செடிகள், இந்த மாதிரி ஃப்ராக்ரன்ஸ் வரக்கூடிய ரோசஸ், கப் ரோசஸ் எல்லா ப்ரீடுமே வந்திருக்குங்க. இதுக்கு மேலே ஒன் பை ஒன் வீடியோவில் என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குன்னு அப்லோட் பண்ணுறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பிளான்ட்ஸ் வேணுங்கிறவங்க இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் தருங்க, அந்த நம்பரில் ஆர்டர் பண்ணிக்கலாம். Thank you to all.